அன்பார்ந்த நேயர்களுக்கு வணக்கம். இப்பொழுது நாம் சூரியன் நின்ற பலன்கள், ஒரு ஒரு கட்டத்திலே சூரியன் இருந்தால் என்ன பலன்களை கொடுப்பார் என்று பார்ப்போம். முதலில் சூரியன் ஒரு அரசாங்க கிரகம், அவன்தான் அரசன். எல்லா கிரகங்களுக்கும் அவன் அரசன். அந்த சூரியன் நன்றாக இருந்தால் அரசாங்கத்திலே பெரிய உத்தியோகம், அதே நேரத்திலே பெரிய ஒரு மந்திரியாகவோ ஒரு சிஎம் ஆகவோ பிஎம் ஆகவோ தாராளமாக வரலாம். அந்த சூரியன் தான் காரணகர்த்தா. சரி, இப்போது பார்ப்போம் அவர் எங்கிருந்தால் எப்படி கொடுக்கும் என்று பார்ப்போம். லக்னத்திலே சூரியன் இருந்தால் லக்னத்திலே சூரியன் இருந்தால் அவர் சற்று செந்நிறமாக இருப்பார். தான் மனதில் பட்டதை செய்வார். என்ன நினைத்தோமோ அதை தான் முடிக்க வேண்டும் என்று இருப்பார். பரபர என்று ஓடுவார். எடுத்த காரியத்தை முடிக்க வேண்டும் என்று அவசரப்படுவார். லக்னத்திற்கு இரண்டில் இருந்தால் லக்னத்திற்கு இரண்டில் இருந்தால் அவர் தன்னுடைய தனத்தை தேவையில்லாமல் செலவழிப்பார். நண்பர்கள் அதிகமாக சேர்த்துக் கொள்வார். பெருமையாக பேசுவார். தான் சொல்வதுதான் சரி என்று இருப்பார். அதே நேரத்திலே குடும்பத்திலே சில சச்சரவுகள் உண்டாக்கும். அவருடைய பேச்சு அந்த மாதிரி இருக்கும். லக்னத்திற்கு மூன்றிலே சூரியன் இருந்தால் வெற்றி புகழ் கீர்த்தி அவரை தேடி வரும். அந்த வெற்றி கிடைக்கும் வரை ஓயாமல் உழைப்பார், விட்டு கொடுக்க மாட்டார். இளைய சகோதரனுக்கு அவ்வளவாக நன்மையை செய்யாது. லக்னத்திற்கு நான்கு, இது தாயார் ஸ்தானம். இந்த தாயார் ஸ்தானத்திலே சூரியன் இருந்தால் அந்த தாயாருக்கு உடல் நலனின் பிரச்சனைகள் உண்டாக்கும். அதே நேரத்திலே அவருடைய தாயார் உத்தியோகமோ தொழிலோ நிச்சயமாக செய்வார். அதே நேரத்தில் அவருடைய உடல் நலனில் மிகுந்த கவனம் தேவை. லக்னத்திற்கு ஐந்தில் சூரியன் இருந்தால் இந்த ஐந்தாவது ஸ்தானம் எதிர்பாரா யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். இவருடைய வாழ்க்கையில் எதிர்பாராமல் ஒரு யோகம் நிச்சயமாக வரும். அதே நேரத்திலே தந்தைக்கு தந்தை இவருடைய தாத்தா, அவர் கௌரவமாக பலருக்கு உதவி செய்யும் ஒரு தன்மை கொண்டவராக இருப்பார். அவருடைய பேச்சுக்கு மற்றவர்கள் மதித்து இருப்பார்கள். லக்னத்திற்கு ஆறிலே சூரியன் இருந்தால் நிச்சயமாக எந்த விரோதி வந்தாலும் இவரும் ஒன்று செய்ய முடியாது. எப்பேற்பட்ட பிரச்சனைகள் வந்தாலும் தாண்டி செல்வார், வெற்றி கொள்வார். பல பிரச்சனைகளை அனாவசியமாக சாதிப்பார். வரும் பிரச்சனையை யாருக்கும் கூற மாட்டார். தனித்து நின்று செய்வார். ஆனால் கடன் வாங்காமல் இருக்க வேண்டும். சற்று கடன் வழியே இவரை இழுத்துச் செல்லும். லக்னத்திற்கு ஏழில் சூரியன் இருந்தால் களத்திரஸ்தானம் என்போம். மனைவிடத்திலே சிறு சிறு குழப்பங்கள் தகராறுகளை செய்வார். அதே நேரத்தில் நண்பர்களுக்கு அதிகமாக உழைப்பார். தன்னுடைய குடும்பத்தாரின் பேச்சை அவ்வளவாக எடுக்க மாட்டார். தான் மனதில் பட்டதை செய்வார். அயல்நாடுக்கு போகக்கூடிய ஒரு நல்ல திறமையான தைரியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு இடம் ஏழாவது இடம். லக்னத்திற்கு எட்டு வாகனத்தில் போகும் பொழுது மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். எதிர்பாரா பிரச்சனைகளை காட்டும். ஜாமீன் கையெழுத்து அந்த மாதிரி விஷயத்திலே கோர்ட்டு கேஸ் என்று அலையக்கூடிய அளவுக்கு பிரச்சனையை உண்டாக்கும். ஆகவே எட்டாவது இடத்தில் சூரியன் இருக்கும் ஜாதகர் மிகவும் ஜாகிரதையாக இருக்க வேண்டும். லக்னத்திற்கு ஒன்பதில் பாகியஸ்தானம் அது கூற வேண்டும். அதுவே தந்தை ஸ்தானம். அந்த தந்தை ஸ்தானத்திலே சூரியன் இருந்தால் தந்தை நன்றாக பொருள் சேர்ப்பார். ஆனால் அவருக்கும் தெரியாமல் சிறுக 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 சொத்துக்கள் செலவழியும். எப்படி போனது என்று அவருக்கே தெரியாது. அதே நேரத்திலே அவர் தந்தை மிகுந்த யோகசாலி, பொறுமைசாலியாக இருப்பார். இவரும் பக்திமானாக இருப்பார். அதே நேரத்திலே கடல் கடந்து போகக்கூடிய அளவுக்கு திறமையானவர், அதில் சந்தேகம் இல்லை. பத்திலே சூரியன் ஒரு தொழில் அல்ல, இரண்டு மூன்று தொழில்களை செய்யக்கூடிய ஒரு ஜாதகம். அதே நேரத்தில் இவர் அரசாங்கத்திலே முயற்சி செய்தால் நிச்சயமாக பலன் கிடைக்கும். பெரிய உத்தியோகம், பெரிய போஸ்டிங் கண்டிப்பாக வரும், அதில் சந்தேகமே இல்லை. இந்த பத்து சிறப்பான இடம் சூரியனுக்கு. ஆகவே இவர் முயற்சி செய்தால் பிரமாதமாக வருவார். லக்னத்திற்கு பதினொன்று, இது லாபஸ்தானம் என்று கூறுவோம். இந்த லாபஸ்தானம் அதே நேரத்தில் மூத்த சகோதரன் அவனுடைய ஸ்தானம். அவர் சிவந்திருப்பார், குடும்பத்தோடு ஒத்துழைக்க மாட்டார், இவரோடும் ஒத்துழைக்க மாட்டார், கருத்து வேறுபாடுகளை காட்டும். இந்த இடத்திலே சூரியன் இருந்தால் இவருக்கு நல்ல லாபம்தான், அதில் குறைவில்லை. ஆனால் வருவதை இவர் பிடித்து வைக்க வேண்டும், இல்லை என்றால் வந்த வழியே போய்விடும். ஆகவே இங்கு சூரியன் இருக்க பிறந்தவர்கள் வெகு ஜாகிரதையாக இருக்க வேண்டும். பன்னெண்டிலே சூரியன், அப்பா படாத பாடுபடும். பன்னெண்டு சாதாரண இடமல்ல. விரயங்கள் அதிகரிக்கும், தூர பிரதேசங்கள் கொடுக்கும், தூர பயணங்கள் கொடுக்கும், தூர நாட்டுக்கு சென்று அங்கு உத்தியோகம் செய்யக்கூடிய அளவிற்கு இது செய்யும். இருந்தாலும் இவர் அமைதியாக இல்லை என்றால் வாழ்க்கையில் காரணம் இங்கிருக்கும் சூரியன் இந்த இடத்திலே மூன்றாம் பார்வையாக பார்ப்பதால் இவருடைய கௌரவம் கீர்த்தி கெடும் கெடும் அளவிற்கு பிரச்சனைகள் உண்டாக்கும். அந்த விஷயத்திலே இவர் ஜாகிரதையாக இருக்க வேண்டும். ஆகவே நண்பர்களே, இப்பொழுது சூரியன் என்ற பலன்களை பார்த்தோம். சூரியன் சாதாரணமானவன் அல்ல, கிரகங்களிலே அவன்தான் வலுவானவன். அந்த சூரியன் வலுவாக இருந்தால் நிச்சயமாக அவனுக்கு பேரும் புகழும் உண்டு. சூரியன் கெட்டிருந்தால் அவர்கள் மிக கவனமாக இருக்க வேண்டும். தேவையில்லாமல் அரசாங்கத்தின் பழிக்கு ஆளாவார்கள், கோர்ட்டு கேஸ் என்று அலைவார்கள். ஆகவே நண்பர்களே, நீங்கள் இந்த ஜாதகத்திலே சூரியன் எங்கிருக்கிறான் என்று பாருங்கள். ஏதாவது சந்தேகம் இருந்தால் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.
ஆன்மீக தகவல்கள், jothidam, வாஸ்து தகவல்களை அறிய Bakthi பிளானட் டாட் காமை பாருங்கள்.